பொழுது புலர்ந்தது பொற்கோழி கூவிற்று செங்கதிர் வேலவனே. சேவலும் மயிலும் உடைய சென்னிமலையானே தேவசேனாபதியே. சக்திவேல் தாங்கி வரும் சரவணனே சதாசிவ பாலகனே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. ஆர்வமோடு அடியார் கந்த சஷ்டி கவசம் பக்தியோடு முழங்குகின்றார். கூர்த்தரும் மலர்கண் பூத்து குணமுடன் எழுந்தருள்வாய். சீர்பெரும் மறையோர் போற்றித் துதிக்கும் அம்பிகை பாலகனே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. சரவணப் பொய்கையின் கண்மணியே கடம்பனே கார்த்திகேயனே. அன்னை அணைத்திட ஆறுமுகமான ஆதிபழனி ஆண்டவனே. தேவர்களின் துயர்த்தனை நீக்கிய குஹனே குமரவேலே.